நற்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சிவராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். தானத்திலே சிறந்தது இரத்த தானம். இரத்த தானம் செய்வதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். எத்தனையோ வகையான தானங்கள் இருக்குது. அன்னதானம், சொர்ணதானம், அப்புறம் செல்வங்களை தானமாக கொடுக்குறது, சில இடங்களை தானமாக தர்றது, வஸ்திர தானம், இது மாதிரி எத்தனையோ இருக்குது. அதில் வந்து நம்ம உடலில் ஓடிக்கொண்டிருக்க உயிரணுக்களான ரத்தத்தை தானமாக கொடுக்குறது தான் மிகவும் சால சிறந்ததுன்னு வேதங்களில் சொல்கிறாங்க. அப்போ ரத்த தானம் பண்ணும்போது என்ன கிடைக்குது நமக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனிதனுக்கு வந்து மூலாதாரம், உடம்புல உயிர் இருக்கிறதுக்கு காரணம் ரத்தம் ஓட்டம் தான். இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அணுக்களும் ஒன்று சேர்ந்து நம்ம உயிரை வளர்த்து கொண்டிருக்கிறது, நம்ம உடலையும் வளர்க்கிறது. ஸோ அப்போ ரத்தத்தை நாம் தானமாக கொடுக்கணும். அப்போ ரத்தத்தில் என்ன இருக்குது? ரத்தத்தின் மூலக்கூறை பிரித்து பார்க்கும்போது 9 கிரகங்களும் பளிச்சிடும். 9 கிரகங்களில் இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் எங்கே இருக்குது? நமது குருதியில் இருக்கிறது, நம்ம செந்நீர் ரத்தத்தில் இருக்கிறது. அப்போ ரத்தத்தை நாம் என்ன செய்யலாம்? ரொம்பவும் இக்கட்டான சூழலில் இருக்கும் ஒரு நோயாளிகளுக்கு நாம் ரத்தத்தை பணம் வாங்காமல் இனாமாக தானமாக நாம் கொடுத்தோமானால் நமது வாழ்க்கையிலே உன்னதமான நிலைக்கு போகலாம். நம்ம கர்மாக்கள் கரையும், நம்ம செய்வினைகள், அதாவது தீவினைகள் நம்மளை விட்டு விலகி ஓடிவிடும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் கரையும் இரத்த தானம் கொடுக்கறதுனால. அது மட்டுமல்ல, அந்த யாருக்கு நாம் கொடுக்குறோமோ அவர்கள் உடலிலே அந்த இரத்தம் சென்று அவர்களுக்குள்ளே மேட்ச் ஆகி அது வேலை செய்யும் பொழுது அவர்கள் அடையும் மகிழ்ச்சியை நமக்கு பெரிய பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ அந்த மகிழ்ச்சியின் அந்த தன்மையை நாம் அனுபவிக்க யார் நம்மிடமிருந்து ரத்தம் பெற்றார்களோ அவர்களிடமிருந்து நாம் அதை பங்கு கொள்ளலாம். அது என்னென்னா, அவங்க மனசார நினைப்பாங்க, அட பரவாயில்ல, இவன் நமக்கு வந்து இவர் நமக்கு ரத்த தானம் கொடுத்துருக்குறாங்க, காசு கீசு வாங்காமல். அப்போது ரொம்பவும் அவங்களால உங்கள் மேலே வந்து ஒரு பிரியம் ஏற்படும். பிரியம்னா அன்பு ஏற்படும், அன்பு என்ன பாசம். அப்போது உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியின் உச்சக்கட்டம் போகும்பொழுது உங்களுக்கு அந்த பாவக்கர்மாக்கள் கழியும். எதையுமே ஒரு சில இடங்களில் உச்சமாக போகும்போது தான் உங்களுக்கு தேவையில்லாதெல்லாம் உங்களை விட்டு வெளியே போகும். அப்போ அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களுடைய அமைப்புகளும் அந்த மனிதனுடைய ரத்தத்துக்குள்ளே இருக்குது. அப்போ you are transferring your good energy to another person through the way of giving blood donation. So இரத்த தானம் செய்வதால் நமக்கு இத்தனை விஷயங்கள் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம உடலில் ஏதாவது வியாதி இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சுக்கணும். சுகர் இருக்கா, பிபி இருக்கா, வேறு ஏதாவது கொலஸ்ட்ரால் இருக்கா, எல்லாமே வந்து நம்ம ரத்த தானம் பண்ணுறதுக்கு முன்னால் அவங்க செக் பண்ணிடுவாங்க. செக் பண்ணிட்டு தான் நமக்கு ரத்தத்தை கொடுப்பாங்க. அப்போது இது இவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது. நம்ம உடலை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், உள்ளத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், கர்மா பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே நமக்கு வரக்கூடிய எதிர்காலத்தில் நம்முடைய சிறப்பான ஒரு நல்ல ஒரு வழியை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இத்தனையும் இதில் இருக்குது. இதில் ரத்த தானம் பண்ணுறதுனால இருக்குது. இப்படி இருக்கும்போது ஏன் நம்ம ரத்த தானம் பண்ணக்கூடாது? நம்ம மனசார 3 மாதத்திற்கு ஒரு முறை ஏதோ ஒரு இல்லாதப்பட்டவர்களுக்கு, ஏழைகளுக்கு நம்மால் முடிந்த இரத்த தானத்தை கொடுத்தால் நமது கர்மா கழியும், நமக்கு வாழ்க்கையிலே நவகிரகங்களும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணும். இந்த நவகிரகங்களுடைய கண்ட்ரோல், 9 கிரகங்களின் கண்ட்ரோலில் தான் அந்த ரத்தம் ஓட்டம் நம்ம உடம்புல ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே அதை நாம் எடுத்து அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த இரத்த ஓட்டத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் நவகிரகங்களும் ஒன்றிணைந்து என்ன செய்யும், நமக்கு வாழ்க்கையில் மேன்மை கொடுக்கும். ஆகவே இரத்த தானம் செய்வோம், வாழ்க்கையிலே சிறப்பான நிலையை அடைவோம் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு பெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.